ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
அன்புக்குரியவர்களே, இந்த ஏழு நாட்களை நாம் புனித வாரம் என்று நாம் அழைக்கின்றோம். மற்ற வாரங்களை நாம் அழைப்பது கிடையாது. ஆனால் இந்த புனித வாரம் என்று அழைக்கப்படக்கூடிய இந்த நாட்கள் ஏன் முக்கியத்துவம் பெறுகின்றன என்றால், அல்லது ஏன் புனித வாரம் என்று இந்த நாட்களை நாம் அழைக்கின்றோம்? இயேசுனுடைய பாடுகளும் அவருடைய மரணமும் அவருடைய உயிர்ப்பும் நிகழ்வதால், நினைவு கூறப்படுவதால் இந்த நாட்களை புனித வாரம். அதான் தொடக்கத்தில் சொன்னது போல, புனித வாரம் இல்லை என்றால் நாம் இல்லை, புனித வாரம் இல்லை என்றால் திரு அவை இல்லை, புனித வாரம் இல்லை என்றால் கிறிஸ்தவமே இல்லை. ஆக இந்த புனித வாரத்தினுடைய மேன்மையும் தொன்மையும் ஆழத்தையும் முழுமையும் செழுமையும் வளமையும் நாம் உணர்ந்து இயேசுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பினுடைய அந்த மகத்துவத்தில் மாண்பில் பங்கெடுத்து உயிர்ப்பின் மக்களாக வாழதான் அற்புதமான இந்த நாட்கள் அழைப்பு. இந்த நாளுடைய நற்செய்தி நீங்கள் கூர்மையாக கவனிக்கலாம். தொடர்ந்து வரக்கூடிய நாட்களில் நற்செய்தியுடைய நிகழ்வுகள் எப்படி இயேசுனுடைய அந்த உயிர்ப்பை நோக்கி பயணிக்கிறது. இன்றைக்கு நற்செய்தி எப்படி தொடங்குகிறது? பாஸ்கா விழாவுக்கு ஆறு நாட்களுக்கு முன்பாக. இப்படிதான் இந்த நற்செய்தி தொடங்குது. பாஸ்கா விழாவுக்கு ஆறு நாட்களுக்கு முன்பாக, ஏறக்குறைய ஆறு நாட்களுக்கு முன்பாக என்று தொடங்கப்படக்கூடிய இன்றைய நற்செய்தியில் ஆறு நபர்களை பற்றி பேசப்படுகிறது. ஆறு நபர்கள், ஆறு கதாபாத்திரங்கள் இன்றைய நற்செய்தியில் வருகிறது. ரொம்ப அழகாக நாம் சிந்திக்கலாம். ஒன்று, லாசர். லாசருடைய கதாபாத்திரம் மிக மிக முக்கியமானவை. ஏனென்றால் லாசர், அவர் இறந்த லாசரை உயிர்ப்பிக்கிறார். மறுவாழ்வு லாசர் பெறுகிறார், புது வாழ்வை பெறுகிறார். லாசருடைய உயிர்ப்பு மிகப்பெரிய தாக்கத்தை யூதர்கள் மத்தியில் ஏற்படுத்துகிறது. ஆகையால லாசர் அவருடைய கதாபாத்திரம். இரண்டாவது மார்த்தாவுடைய கதாபாத்திரம். மார்த்தா யாரு? அவ்வளவு அழகாக இயேசுவை தன்னுடைய விருந்தோம்பலால், உணவால் பரிமாறுகிறார், கொடுக்கிறார், கவனிக்கிறார். அது ஒரு அன்பின் வெளிப்பாடு. அடுத்ததாக மரியாள். ரொம்ப அழகாக நற்செய்தியை கவனித்ததில் உங்களுக்கு நன்றாக தெரியும். மரியாள் என்ன செய்து கொண்டு இருந்தால், ஏறக்குறைய முன்னூற்றி இருபது கிராம் நறுமண தைலத்தை இயேசுவின் காலடியில் கொட்டி துடைக்கிறாள். அன்பை அவ்வளவு அழகாக வெளிப்படுத்துகிறார். முன்னூற்றி இருபது கிராம் என்பது யூதாஸ் அழகாக கணக்கு போட்டு சொல்வான், முன்னூறு தெனாரியத்திற்கு அவற்றை விற்றிருக்கலாம் என்று. முன்னூறு தெனாரியம் என்பது, ஒரு தெனாரியம் என்பது ஒரு நாளுடைய கூலி. அப்படி என்றால் மரியாள் ஒரு ஆண்டு முழுவதும் சேகரித்த, சேமித்த ஒட்டுமொத்த அந்த தொகையை இயேசுவுக்கு தன்னுடைய அன்பால் வெளிப்படுத்துகிறார். ஆக மரியாளுடைய அன்பின் வெளிப்பாடு. யூதாசு அவனுடைய எண்ணம் வேறு, சுயநலத்தோடு இருக்கிறான். அவனுடைய எண்ணம் அந்த அதை நாம் ஏழைக்கு கொடுத்திருக்கலாம் என்று தவறான எண்ணங்களோடு, அதனுடைய யூதாசுடைய தவறான எண்ணங்களுடைய பிரதிபலிப்பு அடுத்த கதாபாத்திரம். அடுத்ததாக யூதர்கள் யூதர்களுடைய எண்ணம் எவ்வாறு இருக்கிறது? இயேசுவை கொல்ல வேண்டும், பிறகு லாசரையும் கொல்ல வேண்டும் என்ற ஒரு எண்ணத்தில் தான் இன்றைய நற்செய்தியினுடைய ஓட்டம் அமைந்திருக்கிறது. பிறகு இயேசு ஆண்டவர் தலைக்கு மேல் கத்தி தொங்குகிறது இயேசுவுக்கு. இருந்தாலும் நிதானத்தோடு அமைதியோடு கடவுளுடைய திட்டத்தை அற்புதமாக செயலாற்று. எவ்வளோ அழகாக ஆறு கதாபாத்திரங்கள் இன்றைய நாளுடைய நற்செய்தியில். இந்த கதாபாத்திரங்களை இப்படி நாம் பார்க்கலாம். கொடுப்பவர்கள், எடுப்பவர்கள். இந்த உலகமே அப்படிதான். இந்த உலகமெல்லாம் கொடுப்பவர்களாலும் எடுப்பவர்களாலும் நிறைந்திருக்கிறது. கொடுப்பவர்கள் யார்? இன்றைக்கு மார்த்தா கொடுக்கிறாள், லாசர் கொடுக்கிறார், மரியாள் கொடுக்கிறாள், பிறகு இயேசு ஆண்டவர் தன் உயிரையே கொடுக்க. கொடுப்பவர்கள். எடுப்பவர்கள் யார்? யூதாஸ் எடுக்க விரும்புகின்றான், பணத்தை எடுக்க விரும்புகிறான். பிறகு யூதர்கள் உயிரை எடுக்க விரும்புகிறார்கள், லாசருடைய உயிரையும் இயேசுடைய உயிரையும். ஆக கொடுப்பவர்கள், எடுப்பவர்கள். எப்போதும் கொடுப்பவர்கள் பிறரை மையப்படுத்தி இருப்பார்கள். கொடுப்பவர்கள் பொருளை மையப்படுத்தாமல் மனிதர்களை மையப்படுத்தி வாழ்வார்கள். எடுப்பவர்கள் எப்போதும் தன்னை சுயநலத்தை மையப்படுத்தி வாழ்வார்கள். அதே போல மனிதர்களை பயன்படுத்தி கொண்டே இருப்பார்கள். ஆக சிந்தனை இதுதான். நாம் இந்த ஆறு கதாபாத்திரத்திற்குள்ளாக எந்த கதாபாத்திரத்தில் நாம் இருக்கின்றோம்? கொடுப்பவர்களா எடுப்பவர்களா என்ற சிந்தனையில் நாம் சிந்திக்கலாம். என் முதல் வாசகம் இன்னும் அழகாக த சஃபரிங் சர்வன்ட் என்று சொல்லப்படக்கூடிய துன்புறும் ஊழியனை பற்றி எசாயா ரொம்ப அழகாக முதல் வாசகத்தில் சொல்வார். ஆக இயேசு யார் அழகாக வர்ணிக்கிறார். இயேசு எப்படிப்பட்டவராக இருக்க போகிறார், மெஸ்ஸியா யார் என்பதை வர்ணித்த துன்புறும் ஊழியர், த சஃபரிங் சர்வன்ட் என்று ஆண்டவரை அழகாக வர்ணித்து கடவுள் இயேசு மெஸ்ஸியா இரக்கத்தின் நீதியின் துன்புறும் ஊழியனாக இருப்பார் என்றெல்லாம் சொல்லப்படக்கூடிய இறை வாக்குகள் தான் முதல் வாசகம். இப்படியாக இறை வார்த்தையின் ஒளியில் வாழ்வு பெறுவோம். ஆண்டவரை நோக்கிய பயணத்தில் இயேசுடைய பாடுகள், மரணம், உயிர்ப்பை நோக்கிய மனிதர்களாய் மக்களாக வாழ்வோம். கடவுள் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.